நான் இந்த சாவகச்சேரி வைத்தியசாலைக்குரிய லிஃப்ட் போட்டுக்கிற கூற்று காசையும் ரெண்டாவது உங்களோட சர்ஜிக்கல் எக்யூப்மெண்ட்டையும் கிட்டத்தட்ட ஒரு 8 மாதம் அடுத்த வருடம் ஜனவரி மாதத்துக்குள்ள இந்த ரெண்டையும் அந்த ஜனவரி மாதத்துக்குள்ள நான் இதை எடுத்து தரேன் என்றால் அரசியலிருந்து விலகிறேன். நன்றி, வணக்கம். 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம். நான் இது துணிஞ்சு சொல்கிறேன் என்றால் நீங்கள் எழுத சொன்ன மினிஸ்டர் வடிவா எழுத சொல்லுங்க. மாகாண சபையும் கோல் பண்ணிடுவீங்கன்னா நான் தான் முதலமைச்சராக இருப்பேன்.
அப்போ இந்த மீட்டிங்கில் கேட்குறேன், ஏதாவது திணைக்களங்களில் யூஸ் பண்ணப்படாத பில்டிங்ஸ் இருக்குமா இருந்தால்.
அமைதியாக இருக்கும்.
என்றளவு பார்த்து அதனால் சும்மா அரசியல் மேடைகளையாக இதை பயன்படுத்துவது அநாகரிகமற்றது நான் கூறுகிறேன்.
அடுத்த முறை மீட்டிங்கு நான் சரி கொஞ்சம் அமைதியாக இருங்கோ. அடுத்த முறை மீட்டிங் நான் வாழைப்பழத்தோட வாரேன்.
சரி,
ஓ எம்ஓ பிளானிங் അതിൻ്റെ லெட்டர் தாங்க. இதில் எந்த அரசியலும் இல்லை. இளங்கோனா தெளிவாக விளங்கி கொள்ளுங்க. என்னடா நான் வைத்தியர், நான் ஒன்றும் கரண்ட் பில் கொடுக்குற ஆள் இல்லை. என்னென்றால் நீங்கள் அதை என்னடா தாங்கோ அதை என்னடா கன ஃபொரின் ஆக்கள் எங்கள்கிட்ட கேட்டுக்கொண்டிருக்கிறோம் காசு தேவையாண்டு.
எல்லாரும் நான் கிளீனிங் செய்கிறாக்களே மரியாதையாக கதைக்கிறாள்.
ஆனால் நான் இந்த தேர்தலுக்கு வேண்டதை தவிர மற்ற ஒன்றுக்குமே வேண்டே இல்லை. சரியான சந்தோஷம். நீங்கள் என்னுடைய வைத்தியசாலையை இவ்வளவு சிறப்பாக பார்க்கவே ஆசையாக இருக்குது. நான் 2024ஆம் ஆண்டு வரைக்கும் அந்த பிரச்சனை படைக்க ஜோதிச்சுன்னா இந்த வைத்தியசாலையை நான் தாண்டி போய்க்கல. திருப்பியும் ஒரு நாளைக்கு ஒரு கோட்டையாக இருக்கணும், ஒரு அவ்வளோ ஒரு சுத்தமான வைத்தியசாலையாக இருக்கணுமெண்டு. அது வந்து உண்மையாகவே வைத்தியசாலையை நீங்கள் உங்களுடைய ஆளுமையால் வழக்கில் பாதிப்பில்லை என்றால் தெரிவிக்கிறேன்.
தெரியுங்க தெரியுங்க, இது பார்லமெண்ட்,
ஓ இல்லை, நீங்கள் சொல்லுவீங்க வழக்கு நானே போகிறது என்னென்றால்.
அது வேற, அது வேற. உள்ளுக்குள்ள சண்டை வடிக்காம தெரியுங்க.
வணக்கம். முக்கியமாக அதில் கேட்டிருந்த வந்து வேஸ்ட் வாட்டர் ட்ரீட்மெண்ட் பிளான்ட். உங்களுக்கு தெரியும், பெரும்பாலான வைத்தியசாலையின் ஏரியாஸ் ஓரளவு நான் க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறோம். இது வைத்தியசாலையில் மெயின்டைன் பண்ணப்பட முடியாத ஒரே ஒரு இடம் இந்த ஸ்பேஸ் தான். அதாவது மகப்பேற்று முந்தின விடுதிக்கு பிற்பட்ட பகுதியில். அப்போ கிட்டத்தட்ட ஹாஸ்பிட்டலில் முழு வேஸ்ட்டும் வந்து அந்த பிட்ஸுக்கு வருது. அது வந்து இப்போ நடக்க இல்லாமல் ஒரு சதுப்பு இல்லாத மாதிரியான ஒரு ஸ்பேஸாக தான் இருக்குது. அப்போ இது வந்து ஒரு ப்ரையாரிட்டியாக கொடுக்கணும். இரண்டா உங்களுக்கு தெரியும், ஹாஸ்பிட்டல்ஸுக்குரிய இபிஎல் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கும் சுற்றுப்புறச்சூழல் ஆபத்து இல்லை என்று சொல்கிற அளவில் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு உரிய முக்கியமான ரிக்குவயர்மெண்ட் இது. அப்போ நான் நினைக்கிறேன், ஏதோ ஒரு வழியில் இதற்குரிய ஏற்பாட்டை செய்தராட்டி நாங்கள் எங்களோட சேவையை இன்னும் விஸ்தரிக்க முடியாது. ஏன்னு சொன்னால் ஏற்கனவே இப்போ இருக்கிற பேஷண்ட் லோடுக்கு எங்களுக்கு இவ்வளவுதான் மெயின்டைன் பண்ணக்கூடிய இருக்குது. அப்போ லாங் ரன்னில் சர்வீஸ் எக்ஸ்பேன்ஷன் செய்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு இது ஒரு முக்கியமான.
ஒரு நாளைக்கு எவ்வளோ பேஷண்ட் வர்றாங்க?
எங்களுக்கு டோட்டல் பெட் கெப்பாசிட்டி 176. அவரேஜாக மிட் நைட் டோட்டல் நாங்கள் இப்போ 90 வச்சுருக்கிறோம். கிட்டத்தட்ட நியர்லி 50யை தாண்டுது. அப்போ எங்களுக்கு சர்ஜிக்கல் கேசஸ் நான் சொன்ன மாதிரி அடுத்த ரிக்வயர்மெண்ட் இருந்தது செகண்ட் சர்ஜிக்கல் தியேட்டருண்ட எக்யூப்மெண்ட்ஸ். அதுவும் கூடுமா இருந்தால் எங்களுக்கு டோட்டல் பேஷண்ட்ஸின் எண்ணிக்கை கூடும். அப்போ இது வந்து ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியாக இனங்காணப்படணும். நான் நினைக்கிறேன் ஏதோ ஒரு மேட் ஏற்பாட்டால் இந்த வருஷத்துக்கு என்றாலும் கொஞ்சம்
மகைப்பேட்டு விடுதி அது இயங்குதா?
மகப்பேறு விடுதி இயங்குது.
அது இப்போ செய்திருக்கிறீங்களே, ஏதாவது நடக்குது,
ஓ எல்லாம் maximum deliveries 22 per month நடந்திருந்தது.
நடந்திருக்கு.
ஓ
மற்றது இங்கே
இதுக்கு டாக்டர் இருக்கிறீங்களா?
இல்லை இல்லை, மகப்பேற்று விடுதி இயங்குது தானே?
மகப்பேரோட
இதில் போட்டிருங்க இந்த ஆப்ரேஷன் தியேட்டர்கிட்ட
இல்லை, ஆப்ரேஷன் தியேட்டர் ரெண்டாவது தியேட்டரில் வந்து ரெண்டு இருக்குது.
ரெண்டாவது
அப்போ அதில் முதலாவதுக்குரிய எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இப்போ ஃபுல்ஃபில் பண்ணி நடந்து கொண்டு இருக்கு. ஒரே டைமில் சர்ஜனும் விஓஜியும் ஆப்ரேட் பண்ணுறதா இருந்தால் செகண்ட் ஷூட்.
மயக்க மருந்து இயந்திரம்
அதான் ரெண்டாவது ரெண்டு ஸ்பேஸ் இருக்குது தியேட்டருக்குரியது. அதில் முதலாவது ஸ்பேஸுக்குரிய தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது.
இருக்கு.
ஒரே நேரத்தில் ரெண்டு சர்ஜரி செய்கிறதா இருந்தால் ரெண்டாவதுக்குரிய ரெக்யூப்மெண்ட் தான் அதில் போடுறோம்.
சர்ஜன் இருக்கணுமோ?
சர்ஜன் இருக்கணும், அதே மாதிரி ஒரு ஆள், அதே மாதிரி மகப்பேற்று நிபுணர் ஒரு ஆள் இருக்கார்
எத்தனை பேர்? ஒரு ஆள். ஆ, மகப்பேற்று நிபுணர் ஒரு சர்ஜன்.
சர்ஜன்.
சார் ஃபுல் டைம் ஆயா இங்கே ஆக்டிங்
ஓ, எங்களோட ஆக்டிங் தான். ஆனால் எங்களோட ஃபுல் டைமாக எங்களோட ஹாஸ்பிட்டலில் அட்டாச் பண்ணியிருக்கிறோம்.
அட்டாச்மெண்ட். வேறு என்ன?
பட் அதே மாதிரி ரேம் அக்சஸ் கேட்டிருந்தாங்கன்னா ஓ2க்கு வந்து
தாய்தளம் இது முக்கியமாக ப்ரையாரிட்டி பண்ணுவோம். அந்த கழிவுநீர்
ஃபண்ட் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கா இருக்குதான்றதை நீங்கள் சொல்லுவீங்களா டாக்டர் இருக்கா?
கேளு.
வேஸ்ட் வாட்டர் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டுக்குரிய எஸ்டிமேட் எடுபட்டிருக்குது.
100
இதுக்குரிய ஃபண்ட் அலோகேட் பண்ணப்பட இல்லை. எங்களுக்கு பேஸ் ஹாஸ்பிட்டலில் ஏடிபி ஃபண்ட் இப்போ தான் அவையல் தொடங்கி இருக்கணும். இன்னும் இதுக்கான சரியான இன்க்ளூட் பண்ணப்பட்டிருக்கே இல்லை. இதற்குரிய ஃபண்டிங் என்ன மாதிரி எடுக்கிறன்றதை பற்றி தான் நடந்து கொண்டு தீர்மானம் எடுக்கப்பட்டு கொண்டிருக்குது. அது தொடர்பாக இன்னும் முடிவெடுக்கப்பட இல்லை, இது இன்க்ளூட் பண்ண இல்லை.
இது என்னுடைய வைத்தியசாலை இல்லை, இது என்னுடைய வீடு. நான் ஏதாவது கருத்து தெரிவித்தா வழக்கில் பாதிப்பு இல்லைன்றா தெரிவிக்கிறேன்.
தெரியுங்க தெரியுங்க, இது பார்லமெண்ட்.
ஓ ஓ இல்லை, நீங்கள் சொல்லுவீங்க வழக்கு நானே போகிறது.
அது வேறு, அது வேறு. உள்ளுக்குள்ள சண்டை வடிக்காம தெரியுங்க.
என்னென்றால் கௌரவ ராஜீவன் அண்ணா அவர்கள் என்னுடைய சொந்த பாடசாலை சீனியர். இதில் நீங்கள் முதலாவதாக கேட்டிருந்த ரெண்டாவது சர்ஜிக்கல் பெட்டும் மற்ற அனஸ்தட்டிக் மிஷினும் അതിൻ്റെ கோஸ்ட் ஒருக்கா நீங்கள் எனக்கு ஒருக்கா தாங்கோ. ஏனென்றால் இதில் அரசாங்கத்தால் நான் அதை சொல்கிறேன் உங்களுக்கு வடிவாக. எங்களுக்கு அண்ணா PSSCP primary health system enhancement ப்ராஜெக்டில் அதில் பேஸ் ஹாஸ்பிட்டல்
அது ஏடிபி ஃபண்ட்,
ஏடிபியில் தான் அதில் அடிஷனல் ஃபண்டிங் அது 2024 முடிஞ்சுது. അതിൻ്റെ அடிஷனல் ஃபண்டிங் வந்து அப்ரூவ் பண்ணியிருக்கணும். ஆனால் அதில் இன்க்ளூட் பண்ணல சாவச்சேரி. அதை விட ஹெச்எஸ்சிபியும் வந்து நான் நினைக்கிறேன் இப்போ போய்கொண்டிருக்கு.
அது டிவிஷனல் ஹாஸ்பிட்டல்.
ஓ, அது டிவிஷனல் ஹாஸ்பிட்டலுக்கு தான், அதில் அது உங்கள்கிட்ட வராது. நான் நினைக்கிறேன் டைப் சி பேஸ் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்னு நினைக்கிறேன். என்ன டைப் சிக்கு போகும், அது உங்கள்கிட்ட வராது. அப்போ அடிஷனல் ஃபண்டிங் ஏடிபியில் தானேன்னா உங்களுக்கு வரணும். அது நான் இவையோடையும் கதைச்ச நான் வந்து இது என்னுடைய வீடு, திரும்ப சொல்கிறேன்.
ஏடிபி ஃபண்ட் வந்து
அதில் நான் திருப்பி ஒரு மீண்டும் ஒரு ஒத்திவைப்பு பிரேரணை ஒன்று போடுறேன். இந்த வைத்தியசாலையில் இந்த விடயங்கள் இவ்வளவும் கட்டாயம் செய்யணும்ன்ற சிலது ஆளணி கேட்கிற வளமையாக பாராளுமன்றத்தில் அது வந்து கார்டை அப்ரூவ் பண்ணணும், உங்களுக்கே தெரியும். அதால் நாங்கள் அதை கதைக்கிறதுல பெரிய யோசனம் இல்லை. ஆனால் இது வந்து ஃபண்டிங் தானே. இந்த முறை நான் நினைக்கிறேன் கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து உங்களுக்கு விளங்கும் பில்டிங் கட்டுறது சம்மந்தமாக அந்த கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டில் எங்களுடைய மாகாண சபைக்கு ஒரு பெருமளவான அமௌண்ட் மாகாண சுகாதார திணைக்களத்துக்கு கொஞ்சம் அனுப்பியிருக்கணும். அது ப்ரொஜெக்டை பற்றி நான் கதைக்கல, அடிஷனல் ஃபண்டிங்கில் அனுப்பியிருக்கணும். அதில் 7 மண்டா ஒரு ஆர்டிஹெச்எஸ் ஓ அதான் அதில் நான் நினைக்கிறேன் வேஸ்ட் வாட்டர் ட்ரீட்மெண்ட் பிளானுக்கு உங்களுக்கு அப்ரூவல் வருமென்று நினைக்கிறேன்.
நாங்கள் வேஸ்ட் வாட்டர் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் இன்க்ளூட் பண்ணுவோம்.
இந்த ரெண்டாவது சர்ஜிக்கல் தியேட்டர்ன்றது சரியான முக்கியமாண்டா சேம் டைமில் ஒரு கேஷுவாலிட்டி ஒன்று வந்து ஒரு டெலிவரியும் ஒன்று வந்துச்சுன்னா ரெண்டாவது தியேட்டர் ரெண்டாயிரம் முக்கியம். எனக்கு சரியான சந்தோஷம், நீங்கள் என்னுடைய வைத்தியசாலையை இவ்வளவு சிறப்பாக பார்க்கவே ஆசையாக இருக்குது. நான் 2024ஆம் ஆண்டு வரைக்கும் அந்த பிரச்சனை படைக்க ஜோதிச்சுன்னா இந்த வைத்தியசாலையை நான் தாண்டி போய்க்கல, திருப்பியும் ஒரு நாளைக்கு ஒரு கோட்டையாக இருக்கணும், ஒரு அவ்வளோ ஒரு சுத்தமான வைத்தியசாலையாக இருக்கணுமெண்டு. அது வந்து உண்மையாகவே வைத்தியசாலையை நீங்கள் உங்களுடைய ஆளுமையால் பெருமளவான முன்னுக்கு இருக்கிற சைக்கிள் எல்லாம் சைக்கிள் பார்க்கலாம் எப்பயோ எடுக்கணும்னு நான் ஜோதிச்சேன். நான் இதில் இந்த விடயத்தில் நான் உங்களுக்கு அந்த என்னோட நான் பிடியோட கதைச்சேன். நான் அப்போ இந்த அந்த 93 மில்லியனில் கேட்டவர் அதை தாரீங்களோ அப்படியோ நாங்கள் ரேமை போடுவோம்ண்டு. அப்போ நான் பிடிக்கு ஓமன்ட்டு சொல்லி சொன்னேன். ஆனால் அதுக்கு உங்களுக்கு 53 மில்லியன் தாரத்துக்கு ப்ரொப்போசலும் அனுப்பினான். அதில் அது என்னென்றால் அந்த இதில் சொல்லுது அந்த 5 கேட்டகரிக்குள்ளே தான் ஃபண்ட் பண்ணலாம்னு நாங்கள் அதுக்குள்ள ஹெல்த் வரையில் அதால் அந்த 53 மில்லியன் பாவிக்கலான்னு சொல்லியிருக்கணும். நான் உங்களுக்கு இந்த ரெண்டாவது சர்ஜிக்கல் பெட்டும் அனஸ்தெசிக் மிஷினும் இன்னொரு 6 மாதத்தில் நான் ஷூராக எடுத்து தரலாம், சரிதானே? அது நானாக எடுத்து தரேன். எனக்கண்டு வார ஃபண்டிங்கில் ஃபாரின்ல இருந்து வார ஃபண்டிங்கில் அது ரெண்டு நான் உங்களுக்கு எடுத்து தாரேன். அது தவிர அந்த சுவேஜ் போட்ட அதுவும் உங்களுக்கு ஓகே. அடுத்து இந்த ரேமுக்கு தான் ஒரு வழி தேடணும். அது நாங்கள் சுகாதார அமைச்சர் செயலாளரோட பர்சனலாக கதைக்கிறோம். கதைச்சு அந்த ரேம் தந்த ஏனென்றால் தெரியும் போஸ்ட் சர்ஜிக்கல் பேஷண்ட்டை தள்ளி கொண்டு போகிறேன் எல்லாம் இம்பாசிபிள். மற்ற ஜினோஸ் கொண்டு இப்போ பீடியாட்டி போர்டுக்கு மேலே கொண்டு போட்டிங்கன்னு நினைக்கிறேன். என்ன இப்போ கீழே வந்துட்டு கீழே இருக்குது. அப்போ அதுக்கு தேவைப்பட நினைக்கிறேன் என்ன. ஓ நான் உங்களுக்கு எப்படியாவது அடிபட்டு சர்ஜிக்கல் வார்டில் அந்த ரெண்டுக்கும் இடையில ஒரு லிஃப்ட் பூட்டுறதுக்குரிய வேலையும் சர்ஜிக்கல் வார்டில் இருந்து அந்த ஜெனராஸ் வார்டுக்கு போகிறதுக்குரிய ரேமையும் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 8 மாதம் 10 மாதத்துக்குள்ளே இப்போ உடனடியாக சொல்லலாம். மற்ற நான் ஒரு சுயேட்சை குழு உறுப்பினர் உங்களுக்கு தெரியும். என்னடா கன ஃபொரின் ஆக்கள் எங்கள்கிட்ட கேட்டுக்கொண்டிருக்கணும் காசு தேவையாண்டு. ஆனால் நான் இந்த தேர்தலுக்கு வேண்டதை தவிர மற்ற ஒன்றுக்குமே வேண்டில்லை. நான் இந்த சாவகச்சேரி வைத்தியசாலைக்குரிய லிஃப்ட் பூட்டுகிற கூற்று காசையும் ரெண்டாவது உங்களோட சர்ஜிக்கல் எக்யூப்மெண்ட்டையும் கிட்டத்தட்ட ஒரு 8 மாதம் அடுத்த வருடம் ஜனவரி மாதத்துக்குள்ள இந்த ரெண்டையும் நாங்கள் வேறொரு ஃபண்டிங் இது ஒன்று செய்கிறோம். ஒரு இன்டர்நேஷ்னல் INGO ஒன்று கிரியேட் பண்ணி கொண்டிருக்கிறோம். அதில் நான் இந்த ரெண்டும் உங்களுக்கு கட்டாயம் எடுத்து தரேன் அடுத்த ஜனவரி மாதம். அந்த ஜனவரி மாதத்துக்குள்ள நான் இதை எடுத்து தரேன் என்றால் அரசியலிருந்து விலகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓ
2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம். நான் இது துணிஞ்சு சொல்கிறேன் என்றால் நீங்கள் எழுத சொன்ன மினிஸ்டர் வடிவா எழுத சொல்லுங்க. மாகாண சபையும் கோல் பண்ணிடுவீங்கன்னா நான் தான் முதலமைச்சராக இருப்பேன். நான் எடுத்துடலாம் உங்களுக்கு.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் முதலமைச்சராக வர.
புலா விட்டுறாங்க.
ஓகே, இதில் போட்டதில் இன்னொரு ரிக்குவயர்மெண்ட்ஸ் நான் நினைக்கிறேன் அட் பண்ணப்படையில் கன்சல்டன்ட் குவார்ட்டர்ஸ். அப்போ எங்களுக்கு 5 கன்சல்டன்ட்ஸ் இப்போ இருக்கணும். ஸ்கேனுக்குரிய ஸ்பெஷலிஸ்ட்டும் ரீசெண்டாக அட்மிட் பண்ண ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறார். அதன் அடிப்படையில் இப்போ நாங்கள் வெளியில் தான் ஏதாவது அக்கமடேஷன் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த மீட்டிங்கில் கேட்குறோம், ஏதாவது திணைக்களங்களில் யூஸ் பண்ணப்படாத பில்டிங்ஸ் இருக்குமா இருந்தால் நாங்கள் அதை ரினோவேட் பண்ணி எடுக்கக்கூடிய இருக்கும் குவார்ட்டர்ஸ் பர்பஸுக்கு. அப்போ டிஎஸ் ஒருக்கா அதை கோஆர்டினேட் பண்ணி தந்தால் நாங்கள் அதை அக்கமடேஷன் பர்பஸுக்கு பாவிக்கக்கூடிய ஏதாவது பில்டிங்ஸ் அண்டர் யூட்டிலைஸ் இருந்தால் நாங்கள் அதை ஒருக்கா டாக்டர்ஸுக்கும் கன்சல்டன்ட்ஸுக்கும் உரிய குவார்ட்டர்ஸாக பாவிக்கலாம். ஏன்னா நாங்கள் அடுத்த ஸ்டெப் எடுத்துக்கொண்டிருக்கிறோம் இன்டர்ன் மெடிக்கல் ஆஃபீஸர்ஸை எடுக்கிறதுக்கு. அப்போ இன்டர்ன் மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ் வருவினமாக இருந்தால் ஹாஸ்பிட்டலுக்கு இருக்கிற 12 ரூம்ஸும் வந்து இன்டர்ன் மெடிக்கல் ஆஃபீஸர்ஸுக்கு கொடுக்க வேண்டி வரும். அதால் டாக்டர்ஸ் குவார்ட்டர்ஸும் இதுவும் நாங்கள் வேறு இடத்துல சர்ச் பண்ண வேண்டி இருக்கும்.
எங்களோட டிஎஸ் எங்களோட வைத்தியசாலையை சுற்றி உங்கள்ட்ட பில்டிங் ஏதாவது இருக்கா கொடுக்கக்கூடிய மாதிரி ஏதாவது இல்லைண்ணே?
இதைத்தான் கொடுக்கும்.
எதம்மா? பிரேசேலம்.
பிரேச எல்லாமே அதை தான் கொடுக்கும்.
சரி, எங்களோட எம்ஓ பிளானிங் என்னடா நான் இருக்கைக்குள்ள கேட்டு நான் எங்களுடைய குவார்ட்டர்ஸுக்கு வெளியில் இருக்கிறதுக்காவது போய் இவன் எங்கள்ட எம்எஸ் கூட இருக்கிறது குவார்ட்டர்ஸ் இல்லை, எனக்கு 100% தெரியும். நான் அங்கானே இருந்தேன். நான் குவார்ட்டர்ஸ் வந்து நான் எங்களோட ரஜீவனாவோட அந்த 93 மில்லியன் வந்தோடனே கேட்டேன் நான். அப்போ கேட்டுனாங்க அட்லீஸ்ட் அந்த அதில் ஒரு அடித்தளத்தில் ஒரு 3 ரூமுல அது கட்டி போட்டு ஏதாவது செய்வோம். மேக்சிமம் அந்த 93 மில்லியனையும் சாவகச்சேரி வைத்தியசாலை கொடுக்கறதுக்கு தான் ட்ரை பண்ணினாங்க. ஆனால் அது அரசாங்கம் மாட்டேன்னு சொல்லிட்டு எங்கள்ட்ட இந்த ஏடிபி அடிஷனல் அரசு ஐயோ
இல்லை, அரசாங்கம் மாட்டேன்னு சொல்ல இல்லை. இந்த அரச கட்டமைப்பில் ஒரு சர்க்குலர் ஒன்று இருக்குது, சரியோ?
ஓ அதான் அதான்
அதில் என்னடா இது வந்து தேர்தல் பிரச்சாரம் இல்லை, சரியோ? இது வந்து வெளிப்படைத்தன்மையாக இருக்கணும். நாங்கள் இயற்றின சட்டம் இல்லை.
வைத்தியசாலை என்றது என்னுடைய வீடு.
இந்த சட்டக்கோவை என்பது முன்னைய காலத்தில் இயற்றப்பட்டது. இது வந்து டிசிசி ஃபண்ட் இருக்குது. உங்களுக்கு பார்லமெண்ட் உறுப்பினருக்கு நிதி ஒதுக்கீடு வரும், அதில் வேணுமெண்டா கொடுக்கலாம் எங்கேயும் நினைக்கிறேன். அதால் ஒரு சிறந்த முறையில் செல்கிற அரசாங்கத்தை விமர்சிக்கலாம். ஆனால் இந்த இடம் வந்து விமர்சிக்கிறதுக்கு இடமற்ற இடம். ஏனென்றா தேர்தல் காலம்ன்றதால இது நீங்கள் ஒரு ஆராய்ந்து நிதானமாக இருக்கணும். மற்றவர்களை புண்படுத்துகிற விதமாக இருக்கக்கூடாது. அரசாங்கம் என்ற வகையில் இந்த சட்டம் மூலம் நாங்கள் இயற்றையில்லை.
சரி, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்,
அந்த சட்டம் மூலம் நானும் சில ப்ராஜெக்டுக்கு கொடுத்துருக்கிறேன், கேன்சல் பண்ணப்பட்டது.
சரி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சற்று
ஆனால் வேலைக்கு அதை முன்கூட்டியே ஆயத்தப்படுத்தி அவைகளுக்கு அரச உத்தியோகத்தர்கிட்ட கேட்டுத்தான் அவைகள்கிட்ட தான் அட்வைஸை கேட்டு அவைகளுக்கு கூட செய்திருக்கிறோம் என்றளவு பார்த்து.
சற்று அமைதியாக இருக்கும். அடுத்த முறை மீட்டிங்கு நான்
அதனால் சும்மா அரசியல் மேடைகளையாக இதை பயன்படுத்துவது அநாகரிகமற்றது நான் கூறுகிறேன்.
சரி கொஞ்சம் அமைதியாக இருங்கோ. அடுத்த முறை மீட்டிங் நான் வாழைப்பழத்தோட வாரேன். ஆனால் என்னண்டா இதில் இந்த இந்த உங்களோட இதை வந்து ப்ரொப்போசலை ஆர்டிக்கலால் கொடுங்கோ.
சரி, வாழ்வதை தீர்த்து
நாங்கள் சுகாதார அமைச்சோட கதைச்சு அதுக்குரிய ஃபண்டை அடிஷனலாக 7 மண்டா செய்து தரலாம். கதைக்கிறதுக்கு இவியால கதைக்கலுமோ இல்லையோ சுகாதார அமைச்சோட என்னோட கதைக்கலும் இதுக்குரிய ப்ரொப்போசலை தயவு செய்து ஆடிட்டை கொடுங்கோ, எம்ஓ பிளானிங் ஆடிட்டை கொடுங்கோ. அதை நான் மினிஸ்ட்ரியில் நான் கதைச்சு உங்களுக்கு அந்த பில்டிங்கிட்ட ஸ்டார்ட் அப்பையாவது செய்து தரலாம். திரும்ப சொல்கிறேன் இளங்குமரனுக்கு, இது என் வீடு, இது ஹாஸ்பிட்டல் இல்லை.
உண்மை உங்களது வீடு தான்.
ஓகே, அது லாங் ப்ராசஸாக இருந்தாலும் இந்த இதில் ரிக்வெஸ்ட் வந்து அண்டர் யூட்டிலைஸ்டாக இருந்து ஏதாவது பில்டிங்ஸ் இருக்குமா இருந்தால் அதை ஐடென்டிஃபை பண்ணி தந்தால் நாங்கள் இப்போ உடனடியாக போகக்கூடிய சொல்கிறோம். வேறு டிபார்ட்மெண்ட்ஸ் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் ஒரு நோட்டிஃபை பண்ணுங்க.
ஏதாவது பள்ளிக்கூடம்
முக்கியமான பிரச்சனையாக எடுத்து தலைவர் இதை நாங்கள் அங்கீகரிக்கிறோம் இந்த கோரிக்கை.
கோரிக்கை
அந்த அங்கீகரிப்பினூடாக
எவ்வளோ தூரத்துக்குள்ள பார்க்குறீங்க? ஹாஸ்பிட்டலுக்கு கிட்டயா? எத்தனை பேர் என்ன மாதிரி
ஓ, எங்கள்கிட்ட இப்போ 2025 பட்ஜெட்டில் வந்து நீங்கள் இந்த குவார்ட்டர் சம்மந்தமாக இப்போ ப்ரொபோசலில் போடவே இல்லையா?
இருக்கிறான்?
இன்னும் ஃபைனலைஸ் பண்ணப்படையில. அதை தெரிஞ்சால் நான் சொல்கிறேன். இரண்டால் எங்கள்ட காணா நினைக்கிறேன். ஓ, நீங்கள் இதை தருவீங்களாண்டா அண்ணா, அதை நீங்கள் ஆடிட்டை கொடுத்து அதில் கொப்பி ஒன்றை தாங்கோ, எம்ஓ பிளானிங் அதில் லெட்டர் தாங்க. இதில் எந்த அரசியலும் இல்லை இளங்கோனா தெளிவாக விளங்கி கொள்ளுங்க. என்னடா நான் வைத்தியர், நான் ஒன்றும் கரண்ட் பில் கொடுக்குற ஆள் இல்லை. என்னென்றால் நீங்கள் அதை என்னடா தாங்கோ, அதை சரி.
எல்லாரும் நான் கிளீனிங் செய்கிறாக்களே மரியாதையாக கதைக்கிறாள். அவனும் ஒரு தொழில். கிளீனிங் ஆஃபீஸர் இல்லாட்டா இந்த ஹாஸ்பிட்டலு நாரும் என்ன உங்களோட சுகாதாரமும் வைத்தியமும் பார்க்க இயலாது.
ஓ, நீங்கள் அதை என்னடா கொஞ்சம் நிப்பாட்டுங்க. நீங்கள் அதை என்னோட தாங்கோ அம்மா.
அதை உணர்ந்து கொள்ளுங்க.
நான் அதை செக்ரட்டரியோடையும் மற்றது டிடிஜி பிளானிங்கோடையும் கதைச்சு ஆன்னு குளற வேண்டாம்.
நானும் கிளீனிங் உத்தியோகத்தருக்கு மேலே கையை போட்டுக்கொண்டு திரியக்கூடிய ஆள் தான் நானும். அவனும் மனுஷன்தான். தொழிலை கண்டம் பண்ற மாதிரி தொழிலை அவமானப்படுத்துற மாதிரி உங்களோட கருத்துக்கள் இருக்கக்கூடாது.
நீங்கள் அதை என்னோட தாங்கோ ரஜீவன் அண்ணா, அதை நீங்கள் ஆர்டிஹெச்எஸ் கொடுங்கோ, பிடி சார்கிட்ட நான் இதை வேண்டுறேன். வேண்டி அதை நான் செக்ரட்டரியோட கதைச்சு அதுக்குரிய இதை இந்த முறை பட்ஜெட்டில் நான் போட்டு உங்களுக்கு தரலாம். அது நான் ப்ராமிஸ் பண்ணுறேன், நான் கதைப்பேன். சுகாதார அமைச்சில் எனக்கு சிறப்பாக அவ கதைக்கக்கூடிய இயலும் நான் நீங்கள் தாங்கோ, உங்களால் கதைச்சு அடிபடாத இயலும் நான் எம்ஓ பிளானிங் டிடிஜி பிளானிங்கோட கதைச்சு எடுத்தார். நன்றி.
அடுத்து சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை சார் கோரிக்கை. சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை சாவகச்சேரியினை கொடிகாமம் மற்றும் சாவகச்சேரி என இரண்டாக பிரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படல் வேண்டும். UCPHI காடரினை இரண்டாக உயர்த்துவதற்கு நடவடிக்கை எடுத்தல் வேண்டும். ஒவ்வொரு PHM ஏரியாவிலும் PHM அலுவலகம் கட்டுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படல் வேண்டும்.
இடம் இருக்கு அந்த இடம். ஆ இல்லை கொடிகாமம் கொடி
இல்லை, எனக்கு ஒருக்கா இது மருத்துவ சம்பந்தால கொஞ்சம் விடுங்க என்ன கதைக்கிறதுக்கு.
இல்லை இல்லை நான் கேட்குறேன், இடம் இருக்கும் அந்த
ஓ, எங்க சார் நீங்கள் எம்ஓச்சே?
கைதடி விருப்பமா கொடிகாமமா?
ஓ, எனக்கு அந்த மாதிரி
ஆ கொடிகாமம் மிருசுவெல்லியோட இருக்கல்லே.
வணக்கம். என்னண்டா வணக்கம்.
சொல்லுங்க.
என்னண்டா நான் சாவகச்சேரி எம்ஓஜ 2019க்கு பிறகு இருக்கிறேன். உண்மையாக சாவகச்சேரி பிரதேசத்தை சேர்ந்தவன் என்ற முறையில் சில விஷயங்கள் நாங்கள் வந்து இங்கே குறிப்பிட வேண்டும். முக்கியமாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் இங்கே இருக்கிறோம். ஏனெண்டா சில விடயங்கள் பாராளுமன்றத்துக்கூடாக தான் நிறைவேற்றப்படலாம். ஆனபடியாக இதில் நான் சொல்லப்படுற விஷயங்கள் வந்து செய்யக்கூடியவை. என்னென்னா 2009க்கு பிறகு பருத்துறை என்ற ஒரு சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவு மருதங்கேணி கரவெட்டி என்று பிரிக்கப்பட்டு மூன்றாகினது. மற்றது காரணன்றதுக்கு சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவு அமைக்கப்பட்டது. உண்மையாக இந்த சாவகச்சேரி என்ற பிரதேசத்தில் உண்மையாக இந்த சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணணும்டா கட்டாயம் இதை ரெண்டாக பிரியணும். ஏனெண்டா ஒரு பணிமனை அன்னைக்குள்ள உதாரணத்துக்கு சொன்னால் 2 டியோ ஒரு வாகனம் ஒரு டிரைவர் தான். இது எவ்வளவு 60,000 தான் எல்லாம் அப்படி தான் இருக்கும். அதனால் உண்மையாக இது பிரிக்கிறதன் மூலம்தான் இந்த மக்களுக்கு இந்த சேவையை வழங்கக்கூடியதாக இருக்க வேண்டது என்னுடைய முதலாவது கருத்து. ரெண்டாவது, இது பிரிக்கிறது ரெண்டா இது பார்லிமெண்ட்டுக்குள்ளால இது நடவடிக்கை எடுக்கப்படணும். ரெண்டாவது விஷயம், உண்மையாக எங்கள்கிட்ட 4 வைத்தியசாலை இருக்குது. கைதடி பிஎம்சியோ, சாவகச்சேரி பிஹெச்சின்ற பி, அடுத்தது 2 டிஹெச் இருக்கு, கொடியாம உண்டு, வரணி என்ற டிவிஷனல் ஹாஸ்பிட்டல்.
மினிசி மினிசி மினிசி
இந்த 2 டிவிஷனல் ஹாஸ்பிட்டலும் டைப் சி. டைப் சிவியை வச்சுக்கொண்டு நர்சிங் ஆஃபீஸரை அட்மிட் பண்ணலாம், ஒரு நல்ல மாதிரியான சேவையும் வழங்க இயலாது. இங்கே யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை நாலு டிஹெச் தான் பி தரத்தில் இருக்குது. ஒன்று அச்சுவேலி, கோப்பாய், வல்வெட்டித்துறை, வேலணை. ஒன்று ஏ நினைக்கிறேன், அது வந்து சங்கானை. இது மாதிரி உயர்ந்தால் தான் எங்களுக்கு சிமுத்தான சர்வீஸும் கொடுக்கலாம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது எங்கட யூசி பிரதேச யூசி பிஹெச்ஐ கார்டர் வந்து ரெண்டாக உயர்த்தணும். ஏன்னாடா புது சுகாதார திணைக்களத்திட்ட முதல்ல யூசி இந்த பிஹெச்ஐ இருக்கைக்குள்ள 3 கார்டர் இருந்தது, இப்போ ஒரு கார்டராக போச்சு. உண்மையாக ஒரு கார்டர் நினைக்கல அந்த பிஹெச்ஐக்கு 15,000 பாப்புலேஷன் நினைக்கிறேன், 20 பாடசாலைகள், ஸ்லோட்டா ஹவுஸ், நிறைய நிறைய கடைகள் எல்லாம் இருக்கிறதால உண்மையாக இது ரெண்டாக பிரியணும். ரெண்டாக பிரிஞ்சால் மட்டும்தான் இந்த சேவையை கொஞ்சம் நல்லா செய்யக்கூடியதாக இருக்கணும். இது இப்போ லோக்கல் கவர்மெண்ட்டை பிஹெச்ஐன்றபடியாக அவன் அந்த படிவாளங்கிற அது இதுகளில் பிரச்சனை இருக்கிறதால அது செய்யலாமல் கிடக்கு. மூன்றாவது பிஹெச்எம்ன்றது உண்மையாக பொம்பளை பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம். இவியல் வந்து பாதுகாப்பான முறையில் அடுத்தது இவியலுக்கு ஒரு ரூம் ஆஃபீஸ் அலோகேட் பண்ணியிருக்கணும். உண்மையாக டிஎஸ் ஆஃபீஸில் இருக்க ஜிஎஸ் எக்கனாமிக் சமுத்தி இவைகளுக்கு ஒரு ஆஃபீஸ் கட்டப்பட்டிருக்கு ஒவ்வொரு கிராமங்கள்லையும் நான் நினைக்கிறேன். அதோடு சேர்த்து ஒவ்வொரு பிஹெச்எம்முக்கும் ஒரு ஆஃபீஸ் இருக்கும் பட்சத்தில் அவைகள் வந்து வந்தோடனே வீடு தேடி தெரிஞ்சு ஒரு நான் 600 ரூபாய் ஒரு அலவன்ஸில் ஒரு ரூம் எடுத்து செய்கிறதெல்லாம் கஷ்டமாக இருக்குது. ஆனபடியாக இதை மின்குழு பண்ணிக்கிறேன். நன்றி.
எங்களோட பிளானிங் எம்மோட்ட ஒரு கேள்வி என்னடா, முதலாவது இந்த சாவகச்சேரி ரெண்டா பிரிக்கணுமன்றதில் நான் எனக்கு எந்த அந்த மைக் ஒருக்கா கொடுங்கோ, எந்த சந்தேகமும் இல்லை. அது வந்து மினிஸ்ட்ரி லெவலில், இது பார்லிமெண்ட் லெவலில் இல்லை ஐயா, இது வந்து மினிஸ்ட்ரி லெவலில் எடுக்க வேண்டிய முடிவு. அது
முதல்ல வந்து இந்த டிஎஸ் ஆஃபீஸ் வந்து டிஎஸ் டிவிஷன் வந்து ரெண்டாக பிரிபடணும்.
ஓ
அப்படி பிரித்தா தான் ஒரு டிஎஸ் டிவிஷனுக்கு ஒரு எம்ஓஎச் தான் இருக்கலாம்.
எம்ஓஹெச். ஓம் ஆமாம்.
அப்படி இந்த டிஎஸ் டிவிஷன் ரெண்டாக டிவைட் பண்ணப்பட்டா நாங்கள் அதுக்கு பிறகு ரிக்வெஸ்ட் பண்ணலாம்.
ஓ ஓ அது வந்து மக்களுடைய கோரிக்கை. அது நான் சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு. என்னை எப்போ கதைக்க விடினமோ அப்போ நான் பாராளுமன்றத்தில் முதலாவதாக கதைக்கிறேன்.
கதைக்கலாம் கதைக்கலாம், வெளியில தான் வராது.
சரிதான், கொஞ்சம் வாயை மூடிக்கொண்டு.
ஆ ஆ இல்லை இல்லை இல்லை, கதைக்கலாம் பாராளுமன்றத்தில் சரியோ, ஆனால் வெளியில வராது.
சரிதானே? ரெண்டாவது, எந்த நேரம் குளறி கொண்டு வயசு போனாக்கள் மாதிரி. ரெண்டாவது சொல்லுங்க உங்களோட ஆளுக்கு. ரெண்டாவது என்னண்டாமா, இந்த இது கேட்ட நீங்கள் என்னென்றால் பிஹெச்எம் இது கேட்ட நீங்கள் இது காட்டுறதுக்கு தெற்கு பகுதிகளில் வந்து எல்லா பிஹெச்எம்ஆருக்கும் வந்து தனியான வீடு, அது வந்து ஆர்டிஹெச்எஸ்ஆல் பே பண்ணுறது நான் பார்த்துருக்குறேன்.
டிவிஷனல்
எங்கண்ட jaffna ஆர்டிஹெச்எஸ்ஆல் அது பே பண்ணப்படுதா பிஹெச்எம்ஆருக்குரிய வீடு வாடகை
அது எனக்கு ஷுவர் இல்லை, நான் கேட்டுட்டு சொல்கிறேன்.
தெரியாது. அது ஒருக்கா பாருங்கோ. அது இல்லை, அதுக்குரிய ஃபண்டிங் இல்லையண்டா தயவு செய்து தாங்க. என்னடா சிலதுகள் வந்து நாங்கள் எங்களுக்குள்ள பிற கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் சிலது வந்து பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினரால் மட்டும் கதைச்சு தான் கதைக்கல, ஆளுங்கட்சி உறுப்பினரால் கதைக்கலாம், அவையும் ஏற்றுக்கொள்வினோம். சிலதுக்கு மினிஸ்ட்ரி லெவலில் கதைக்கலாம். இந்த மூன்று கோரிக்கையையும் எம்ஓஹெச் சைன் பண்ணி, அதுக்கப்புறம் ஆர்டி சைன் பண்ணி, பிடி சைன் பண்ணி தயவு செய்து தாங்கோ. நீங்கள் மினிஸ்ட்ரிக்கு அனுப்பி கேட்கல சிசி பண்ணினாலும் சரி, அந்த கொப்பியும் தான் தாங்கோ. அதில் நான் இது என்னோட சாவச்சேரி சம்மந்தமாக சிறப்பு கரைச்சல் எடுத்து நான் கதைச்சு உங்களுக்கு தாரேன்.
ஓகே.
அதை நீங்கள் எழுத்து மூலம் தருவீங்கன்னா நான் பாராளுமன்றத்திலையும் கதைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். சரிதான்.
சரி, படிப்பா.
நன்றி. நன்றிகள்.